வணக்கம் வணக்கம் நண்பர்களே ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்லாத விட்டேன் ராதாராஜன் பீட்டாவில் இருந்த அவங்களுக்கு ஒரு சின்ன அவங்களுக்கு வயசு இருபத்தெட்டு ஆகுது நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஃப்ரீ செக்ஸ்னால் வந்து கூட்டம் பயங்கரமாக கூடும் மெரி நாள் அப்படின்ட்டுருக்கீங்க அதான் ஃப்ரீ ஃப்ரீ செக்ஸ்னால் கூட தான் நிறைய கூட்டம் கூடுன்னு சொல்லியிருக்கீங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அடிக்கடி நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க உங்கள் ஃபேமிலியிலேருந்து எல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க உங்களுக்காக தான் இந்த பதிவு அதை பார்க்கும்போதே கொதிக்குது என் பிஞ்ச செருப்பு பேர் செருப்பு இருக்குது எங்கேயாவது உன்னை நேரில் பார்த்தா பிஞ்ச உன் வயிறை இழுத்து போட்டு மூக்குலேயே நாலு குத்து குத்தணும் போல எனக்கு வர நீ என்னடி அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியாக இந்த நாட்டில் இருந்துட்டு நீ எவ்வளோ சாப்பிட்ருப்ப இந்த நீ பொசிஷனுக்கு இப்போ நீ வாயத்துலந்து பேசுகிற அந்த பொஷிஷனுக்கு நீ வந்திருக்கிறதே இந்த அந்த மண்ணில் சாப்பிட்டு வளர்ந்ததுனால தான்டி நீ எப்படி அப்படி பாரம்பரியமாக இருந்திருப்ப இந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு நீ சேலை கட்டிக்கிட்டு ஒரு ஜாக்கெட் உடனே போட்டுட்டு உட்காந்து பேசுகிறியே என்ன சொல்கிறது உன்னெல்லாம் போடுற மேல நான் உன்னை பார்க்கணும் நான் என்னை பியாது என்னை அவள் அவளெல்லாம் என் கண்ணில் காமிக்கணும் நான் அவளுக்கு எவ்வளோ திமருந்தா ஃப்ரீ செக்ஸ்னா வருவாங்களா எப்படி ஃபேமிலியோடு போவீங்களா அடிக்கடி வீக்லி வீக்லி போயிட்டு வரவங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்குலாம் அதை பற்றிலாம் தெரியாது கூட இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கை கால் பட்டாலும் சகோதரனை அப்படிதான் நினச்சி நாங்கள் நின்றுட்டு இருந்தாலும் ஒன்றா படுத்துட்டு இருந்தாலும் நாங்கள் அப்படிதான் நினச்சி மெரினாவில் ஒரு ஒரு தாய்மார்களும் சகோதரர்களும் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க அப்போ ஃபேமிலியோடு வந்திருக்கிறவங்களாம் நீ எப்படி இந்த வார்த்தையை கேட்பேன் உனக்கு வயசு அறுபத்தெட்டு ஆகுது இவ்வளவு இவ்வளோ நாள் ஒன் ஒன்னை ஒன்றை வந்து விட்டு வச்சதே பெரிய விஷயம் நீ அன்னைக்கு பேட்டியில் பேசும்போதே தெரியும் வச்சுண்டு போயிடுன்னும் போதே உன் மூக்கை குத்தி உடைச்சிருக்கணும் உனக்கு எவ்வளோ சிம்முடி உனக்கு ம் அந்த வார்த்தை இவ்வளோ கேவலமான வார்த்தை இந்த வயசுக்கு உன் இருந்து வருது இது பேன் பண்ணக்கூடாதா ம் இத்தனை கோடி மக்களோட உணர்ச்சியும் பாரம்பரியத்தையும் இழிவுபடுத்துகிற நீ பீட்டாவில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்ற நீங்க உன்னை என்ன சொல்கிறது எனக்கு இதுக்கு மேலே நீ வந்து நாண்டுகிட்ட செத்துடுறீங்களா உன் கறி எடுத்துட்டு வெளியில் வந்துடாத கொலை இருக்கானுங்க நான் என்ன விட விட்டு என்னோடய சகோதரனுகள் வந்து அவ்வளோ வெளியில் இருக்கானுங்க இந்த வார்த்தையை நீ சொன்னது எல்லாரையும் இழிவுபடுத்துகிற மாதிரி அந்த வார்த்தையை சொல்கிறேன் சோறு தண்ணி இல்லாத மூளைக்கு மூளைக்கு உட்காந்துட்டு தாய்மார்கள் வயித்துல குழந்தையோடையும் வந்து போராட்டிட்டு இருக்கு நீங்க சாதாரணமா சொல்லிட்டு இருக்க செக்ஸுக்காக உட்காந்துட்டு இருக்க ரோட்ல அதுக்கு இடம்பொருள் இருக்குடி உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு தான் அது ஒத்தம் ஒரு ரூம்ல உட்காந்துட்டு உனக்கு உனக்குதான் அது செட் ஆகும் பா அவளுக்கு அவளை போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோ கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க நாண்டுகிட்ட செத்துர்றி முதல்ல உன் ஃபேமிலி இருக்கிற அவளுங்களை போட்டோ எல்லாம் போடு ம் பேருக்கு பொ பொது கூட்டத்தில் மட்டும் வந்து சாரி கட்டிட்டு உக்காருறியா இல்ல எப்படி வெளியில போகும்போதெல்லாம் இப்படிதான் போவியா நாங்க சொல்றோம் நாங்க எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்க சொல்றோம் போ த்ரீ நீ போய்ட்டு போல இருக்கு இந்த வயசுலயும் ஆ அவ பேருனா ராதா நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கேன் அவ பேரு அவ பேரை கூட எனக்கு மெமரியல இல்லை